அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு தரமான சம்பவங்கள் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இது யாருக்கான வீடியோ, எதற்கான வீடியோ அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக எதற்கான வீடியோங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குவோம். இது வந்து சனி பகவான் வருகிற இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்ர நிவர்த்தி ஆகிறார். அந்த வக்ர நிவர்த்தி அடைவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் யாருக்கு அப்படின்னாக்கா, இந்த கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி என்ன மாதிரி தரமான சம்பவங்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கண்டங்கள் கலக்கம் தரும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் அண்ட் அந்த தலைப்பை சொல்கிறேன், கண்டங்கள் கலக்கம் தரும். இப்போ தலைப்பே கொஞ்சம் பயமாக இருக்குது, நெகட்டிவாக இருக்குது. அதனால தான் தரமான சம்பவங்கள் இருக்கேன். எத்தனை சதவீதம் அதை மாதிரி கெடுதல்கள், தீமைகள், கண்டங்கள் வர மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் செவன்டி பர்சன்ட் நெகட்டிவை சந்திக்கிற மாதிரி இந்த சனி பகவான் பண்ணுவார். சார், உங்கள் லக்னம் அன்ற எங்கள் லக்னம் அன்ற ராசிக்கு சனி பகவான் யோகாதிபதினு சொல்லுவீங்க, இப்போ போய் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. எஸ், அவர் நியாயஸ்தனும் கூடங்க. உங்களுக்கு யோகாதிபதி தான். ஒரு சோதனைகளை கொடுத்து சாதனைகளாக மாற்றுறது, உங்கள் திறமைகளை உங்களிடமிருந்து வெளிப்படுத்துவதற்காக ஒரு பிரச்சனையை கொடுக்கறது, இது மாதிரிலாம் பண்ணுவார். சில கண்டங்களை கொடுக்கறது. அது இந்த கண்டங்கள்ல நீங்கள் மீண்டு வர்றீங்களா இல்லை வீழ்ந்துடுறீங்களா அப்படிங்கிறது உங்கள் உங்களை பொறுத்தது, இந்த பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தது. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஈவன் பிறப்பு ஜாதகம் கூட பெருசாக உங்களை கெடுக்க முடியாது. அதை நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ இது நெருக்கடிகள் வருது, எழுபது சதவீத தீமைகள் வரப்போது, கண்டங்கள் கலக்கம் தருன்றுங்க. மனசில் ஒரு இனம் புரியாத கலக்கம் வரும்.
அதற்கு நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. இப்போ அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட நோக்கமே சார் என்ன சார் இப்படிலாம் தலைப்பை போட்டு அப்படியே இருந்தால் கூட நீங்கள் அப்படி சொல்லாமா சார், மக்களை பயமுறுத்தலாமா சார், அப்படி இப்படின்னு ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் போடுறாங்க. நீங்கள் அதுக்கு மற்ற அனைத்து சேனல்களுமே ஆல்மோஸ்ட் எல்லாரும் மோட்டிவேட்டர் மாதிரி பாசிட்டிவாக பேசுகிறது ஒண்டி தான் பேசுகிறாங்க. நெகட்டிவாக உங்கள்கிட்ட உள்ள கஷ்டம், உங்கள்கிட்ட உள்ள பிரச்சனையை யாரும் பேசலை, எக்ஸப்ட் இந்த அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பின்னு நினைக்கிறேன். That is நான் மட்டும் நினைக்கிறேன். எல்லாம் அவன் அருள். அவர் தான் அப்படி சொல்ல வைக்கிறார். சரணாகதி அடைய வைக்க அடைஞ்சிருங்க எல்லாரும் தப்பிச்சுக்குவீங்க அப்படின்னு சொல்ல வைக்கிறார். அவ்வளோதான். இப்போ கண்டங்கள் கலக்கம் தரும் அப்படிங்கிறப்ப பயம் வருது இல்லை, மெடிடேட் பண்ணுவீங்கல்ல, பாசிட்டிவாக எடுத்துக்கங்க. அதனால தான் என்னுடைய சேனல் நீங்கள் வீக்காக உள்ள ஆளுங்க பார்க்காதீங்க. சில இதுலலாம் சொல்லுவான்ல, குழந்தைகள் மனது வீக்காக உள்ளவங்க, அதாவது இருதய நோய் சம்பந்தமாக இருதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் என்னுடைய வீடியோ பார்க்க பார்க்க வேணான்னு ஏதாவது படம்லாம் போடுவாங்க இல்லைங்க, த்ரில்லிங் படம், இல்லாட்டி கொடூரமான வன்முறை காட்சிகள் உள்ள படம் அப்படின்னு. அதை போல் என் வீடியோவை நினச்சிக்கங்க. நான் அந்த அளவுக்கு வன்முறையாலன்னு சொல்லுங்க, ஒரு எச்சரிக்கை தாங்க கொடுக்குறேன். உங்களை பயமுறுத்தலை, ஒரு எச்சரிக்கிறேன். அந்த கடவுளை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய பயந்தாங்குழியாக நீங்கள் இருந்தாலும் அவர் இருக்கிறப்ப நான் ஏன் பயப்படணும்? நான் நல்லவன், உங்களை நல்லதை தான் செஞ்சுருக்கேன், நான் ஏன் பயப்படணும்னு அந்த இது வரும். நானும் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஜப தியானம் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு போகிறதே பயம் போகும். ஏன்னா அவரோட பாதுகாப்பில் இருக்கும். குழந்தைகளும் அப்படி தானே, பேரண்ட்டோடு இருக்கக்கூடிய குழந்தைகள் அது பாட்டுக்கு எந்த பயமும் இல்லாமல் அது பாட்டுக்கு விளையாடும், தன்னை பற்றி கவலையே படாமல் அது பாட்டுக்கு விளையாடும். ஏன்னா அப்பா அம்மா இருக்காங்க, பார்த்துக்குவாங்க, காப்பாற்றிடுவாங்கன்னு அதே உணர்வு வரும். நீங்கள் பக்தியில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினச்சி அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறப்ப, மெடிடேட் பண்ணுறப்ப அவர் பார்த்துக்குவார். சோதனைகள் கொடுக்கறது நான் சாதனையாளனா மாறுறதுக்காக கொடுக்குறாருன்னு பாசிட்டிவாக எடுப்பீங்க. நான் அப்படி நெகட்டிவான பலன் சொல்கிறப்ப, ஐயா நல்ல வேளை இதை சொன்னார், நான் எச்சரிக்கையாக செயல்படுவேன், பிறப்பு ஜாதகத்தையும் பார்த்துக்குவேன், இது கோச்சார ரீதியான பலன்கள் தான், இருபத்தஞ்சி சதவீதம் தான், அதையே அவரும் சொல்கிறார், இருபது இருபத்தஞ்சி சதவீதம் சதவீதம் தான். அப்போ இந்த காலகட்டத்தில் நெகட்டிவாக நான் சொல்லக்கூடிய காலகட்டத்தில் ஏதாவது முக்கியமான வேலைகள், முக்கியமான புதிய முயற்சிகள், பெரிய அளவுக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடிய, பொருளாதார ரீதியாக ரிஸ்க் எடுக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்கிறப்ப பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஒரு ஜோதிடருக்கு பதிலாக ரெண்டு பேர்கிட்ட பார்த்துக்கிட்டு அப்படி செயல்பட்டீங்கன்னா தான் சிறப்பாக இருக்கும். அந்த எச்சரிக்கை தாங்க ஜோதிடத்தோட மெயின் இது. அதான் ஒளி. இப்போ நான் சொல்கிறப்ப உங்களுக்கு ஒரு ஒளி கிடைச்சா ஒரு வழி கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். இருட்டில் கலக்கம் குழப்பம்தான் இருக்கும். இப்போ பாருங்க, உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது, கண்டங்கள் கலக்கம் தரும், எதிர்பாராதது நடந்து பயமுறுத்தும்.
அங்கே நீங்கள் பயமுறுத்துறப்ப பயந்து வீணாக போகிறீங்களா? இல்லை பயம் வர்றப்ப அவர் இருக்கார், நான் நேர்மையானவன், நான் முடிஞ்சால் நல்லது செஞ்சுருக்கேன், இல்லாட்டி விலகி இருக்கேன், கெட்டவங்கள்ட்ட கூட கெடுதல் பண்ணலை, ஏதோ கோவத்தில் திட்டிருப்பான் அவ்வளோதான். ஒரு கோவத்தில் ஒரு ஒரு அறை கூட அரைஞ்சிருக்கலாம் மேபி. சில பேர் டென்ஷன் பார்ட்டியாக இருக்கிறவங்க அப்படியே பழி வாங்குற மாதிரி அவங்கள நினச்சி அவங்கள அழிக்கணும், அவங்கள பழி வாங் அந்த எண்ணம்லாம் இல்லை அப்படின்னா அந்த கடவுள் நம்மளுக்கு நன்மை தான் செய்வார். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. கண்டங்கள் வரதான் செய்யும், கலக்கம் வரும். ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறப்ப அவரு நியாயத்தங்க. சனி பகவானை வந்து நீதிபதியும்போம். அவர் அந்த அப்படியே இந்த கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி இந்த சட்டம்னா சட்டத்தை பார்த்துட்டு போயிட்டே இருப்பார். As per the law, as per I P C என்ன சொல்லுது, இந்தியன் பீனல் கோர்ட் அந்த அந்த ரூல்ஸ், அந்த லா என்ன சொல்லுதோ அதை அப்படியே சரியாக கடைபிடிக்கக்கூடியவர். இவரா அப்படி அறிவா இப்படி யோசிச்சு கிச்சுலாம் செய்ய மாட்டார். அப்படியே அதுக்கேற்ற சாட்சியம் இருக்கா, அதுக்கே என்ன ரூல்ஸ் என்ன சொல்லுது, இந்த தண்டனைக்கு என்ன ரூல்ஸ், என்ன விதி விதி இருக்குது, அது அதை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஐபிசியை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு எந்த ஒரு இது இல்லாமல் ஒரு சமநிலையில், அதான் தராசு சிம்பிளை போட்டிருப்பாங்க. அந்த துலா ராசியில தான் சனி பகவான் உச்சமாவார். அவர் ஒரு நியாயஸ்தன், நம்மளோட ஆளு அப்படின்லாம் பண்ண முடியாது. இந்த நாட்டாமை தீர்ப்பு சொல்றத கூட தீர்ப்புன்னு சொல்றப்ப சொந்த பந்தம்லாம் பார்க்கக்கூடாதுன்னு அது ஒரு வசனம் போட்டிருப்பாங்க பாருங்க. அதான் உண்மையும் கூட. சனி பகவான் அப்படிதான் செய்வார். உங்களுக்கு மிகவும் யோகாதிபதி தாங்க. ஆனா ஏழாம் இடத்துக்கு போறப்ப கண்டங்களை கொடுப்பார். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா நல்ல துணை, நல்ல அதிர்ஷ்டமான துணை, மனதிற்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கிறது. ஏன்னா ஐந்து குடை வயல்ல இருக்கானா மனதிற்கு பிடித்த சூழல், மனதிற்கு பிடித்த நபர்களை பார்ப்பது. இந்த வயசுக்கு பசங்களுக்கு கல்யாணம் நடக்குது. என்ன சார் கண்டங்கள் கலக்கம், உங்களுக்கு டவுட்டு வரும், என்ன நம்மளை எப்படி இவ்வ அழகா இருக்கா, இவ்வளவு திறமசாலியா படித்தவளா இருக்கா, நம்மளை விட இப்போ இந்த இதில் உயர்ந்தவளா இருக்கா, அவ எப்படி நம்மளை ஓகே பண்றா அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். அது நல்ல தசாபுத்தியா இருந்தா. கெட்ட தசாபுத்தியா இருந்தா நீங்க பயந்துட்டு விளங்கிடுவீங்க, ஐயோ விளக்கிடுவீங்க. நம்மளுக்கு பயம். ஏன்னா நீங்க புத்திசாலி இல்லை, அண்டு பயந்தாங்குழி. கன்னி லக்னத்துக்கு அதிபதி புதன். பாசிட்டிவ்ங்கிறது புத்திசாலித்தனம், பயம் பயங்கிறது நெகட்டிவ். அதனால பயந்துக்கிட்டு ஏப்பா இவெல்லாம் வந்து நம்மளோட திறமசாலியா இருக்காப்பா, நம்மளோட படித்தவளா இருக்கா, நம்மளோட மிகப்பெரிய அழகா இருக்கா, இவளெல்லாம் கல்யாணம் பண்ணால் வம்புடா, நம்ம சொல்றதை கேட்க மாட்டா, ஏதாவது பிரச்சனை ஆகும்னு சொல்லி வீக் ஆகிருவீங்க. அதே போல தான் இது லைஃப் பார்ட்னருக்கு நான் சொல்லியிருக்கேன், இந்த சின்ன பசங்க லவ்வுக்காக. அதே மாதிரி தான் பெரியவங்கள் ஒரு புதிய நல்ல பார்ட்னர் வருவாங்க, நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர், நல்ல நட்புக்கள் வரும், அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்புக்கள் வரும். இருந்தாலும் அவங்க உங்களை விட பெரிய ஆளாக இருக்கிறது ரொம்ப இதாக இருக்கிறப்ப பயந்துக்கிட்டு வேணான்ட்டுருவீங்க. அதை செய்யக்கூடாது.
என்ன சார் நெகட்டிவாக சொல்லிட்டு இப்படி பாசிட்டிவாக? நல்ல தசாபுத்தி இருந்தால் அப்படிதான், இல்லாட்டி கண்டங்கள் கலக்கம் தரும். ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறது சனி பகவான் கண்டக சனியாக இருக்கிறார். ஆயுளுக்கு ஒப்பான கண்டங்களை, மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள் எல்லாம் கொடுப்பார். கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் ஏதாவது அங்கே ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு தலையில் அடிபட்டுடுச்சு, கவனிக்காமல் விட்டார், இறந்து போயிட்டார், ஏதோ நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு இதுவும் அப்படி தான் நடக்கும். ஒரு சின்னதாக இருக்கிறது முத்த வச்சிருவீங்க. அதனால் பார்த்துக்கணும். உங்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் கண்டங்கள் வரும், எப்படி நீங்கள் கலங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு உடம்பை படுத்தும். உடம்பு சரி இருக்காது. ஐயோ நம்மளாலலாம் முடியுமா, இது பண்ண முடியுமா, நம்மளால் எதுவும் ரொம்ப முடியாமல் இருக்கே, மனசும் சரியில்லை, உடம்பும் சரியில்லை. ஏன்னா அவன் ஐந்து கூட இவன் உடம்பும் சரியில்லை அப்படின்னு ரொம்ப வீக்காகி எப்படி இதாவீங்க. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா தப்பிச்சுக்குவீங்க. அந்த இந்த நெகட்டிவ் வந்ததே நீங்கள் ஒரு எவ்வளோ பெரிய ஆளுன்னு ஆக்சிடென்ட் வந்து வெரி ஷார்ட்டாக நான் ரெக்கவர் ஆகிறேன் பாரு, அப்படி இப்படின்னு அந்த ஒரு தன்மை வரும். ஸோ இன்டர்னலாக உடலையும் மனதையும் இந்த கண்டகச்சனி பாதிக்கும். அதனால தான் கண்டங்கள் கலக்கம் தரும்னு அறிவுறுத்தல் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது, தாய் தந்தையர்கள் அவங்க வழியாகவும் சில கண்டங்கள், அது அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள், அவங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள், அதன் மூலமாக கண்டங்கள் அவங்க அனுபவிக்கிறத பார்த்து நீங்கள் எப்படி அதை சரி பண்ணுறதுன்னு ஒரு கலக்கம். அண்டு சொத்துக்கள் ரீதியாக சொந்த பந்தங்கள் வழியாகவும் கலக்கங்கள் வரும். இதுவரையில் நல்லா பேசிட்டு இருந்தவங்க, மதிச்சிட்டு இருந்தவங்க அப்படி கேவலமாக பேசிட்டாங்க, அப்படி அலட்சியப்படுத்திட்டாங்க, அப்படி என்ன அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வரும். அவ்வளவு அன்பு பாசத்தை காட்டி அவ்வளவு உயிருக்கு உயிராக இருந்தவங்க இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாங்க, அப்படி ஒரு ஏமாற்றுறது, அதான் கண்டங்கள். கண்டம்னா நீங்கள் எதிர்பாராதது நடக்கிறது, தடார்னு ஆக்சிடென்ட் மாதிரி. அது நல்ல தசாபத்தின்னா தப்பிச்சிருவீங்க. உங்கள் ஜாதகமும் ஓரளவு நல்ல வலிமையான ஜாதகம்னா தப்பிச்சிருவீங்க. இல்லாட்டி இந்த சிக்கல் தான், அதில் மாட்டிடுவீங்க, மீண்டு வர முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பேரு புகழ் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டம் எழுபது சதவீத தீமைகளை கொடுக்குன்றங்க, செவன்டி பர்சன்ட். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, அது ரொம்ப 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 அவசியம். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். பிடிச்ச இந்த இஷ்ட தெய்வத்தை, குல தெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஒரு தைரியம் வரும், இனம் புரியாத ஒரு தைரியம் வரும். பார்த்துக்கலாம், எல்லாம் அவரு பார்த்துக்குவார், நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு முடிஞ்சதை ரொம்ப ஸ்ட்ராங்காக செய்வீங்க.
கவலையே பட மாட்டீங்க. ஸோ வித்தை திறமையிலையும் ஒரு கலக்கம் வரும். இது மாதிரி வந்ததால் நம்மளாலாம் செய்ய முடியுமா? இன்னுமே இன்னுமே நம்ம பழைய இதெல்லாம் செய்கிறதெல்லாம் செய்ய முடியுமா? இந்த நாலேஜ் நம்மளை வச்சு நம்ம உடம்பு சரியில்லையே, அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறது, இதை எப்படி நடத்துறது, இந்த மாதிரிலாம் ஒரு பயம் வரும். இந்த டயத்துலலாம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த கண்டங்கள் வந்து உங்கள் திறமைகளை வித்தைகளை குறைக்கிற மாதிரி, வீக்காக்குற மாதிரி, நம்மளாம் எப்படா பெரிய ஆள் ஆகிறது? ஏன்னா அடுத்து அஷ்டம சனியாகவும் வரப்போகிற. அதனால் ஒரு ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் அஞ்சு வருஷம் கோச்சார ரீதியாக அந்த அளவுக்கு சரியில்லாமல் இருக்குது. ஆனால் அஷ்டம சனியாக வர்றப்ப ரொம்ப படுத்த மாட்டார். ஏன்னா அவர் நீச்ச வீட்டில் உட்காந்துருப்பார். அது பெரிய ப்ளஸ்ஸு. பெரிய அளவுக்கு ஆக்சிடெண்ட் வர்றது அப்படியே லாவகமாக தப்பிக்கிறது. ஆக்சிடெண்ட் வந்தாலும் அது வண்டிக்கு தாங்க பிரச்சனை. எனக்கு ஒன்றுமே ஆகலைங்க. பறந்து போய் விழுந்தேங்க. வைக்கப்போர் மேலே விழுந்தேன். மெத்த அங்கே ஒன்று மெத்த மாதிரி இருந்துச்சு, அதில் போய் விழுந்தேங்க. அப்படி பாசிட்டிவாக சொல்கிற மாதிரி வரும். இருந்தாலும் மெடிடேஷனுங்கிறது it is compulsory. அப்போ தான் மனசு சமநிலையில் இருக்கும். இல்லாட்டி ஆக்சிடெண்ட் ஆகிறப்ப ஏதோ பிரச்சனை ஆகிறப்ப என்ன ஆகும்? அந்த will power போயிடும். ஒரு கான்ஃபிடென்ட் இருக்காது. ஐயோன்னு நீங்கன்னா சாதாரண இது கூட பெருசாக மாறிடும். சாதாரண பிரச்சனை, சாதாரண அடி கூட பெருசாக போயிடும். நம்ம வியாதிக்கு ஓரளவு அவேர்னஸ், விழிப்புணர்வோட செயல்பட்டுக்கணும் ஒழிய பயப்படக்கூடாது. அது கர்ம வினை, அதை நீங்கள் அனுபவிச்சே ஆகணும். அது வரும், அதை மாதிரி இருக்கும். அதனால் அதை நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா மெடிடேட் பண்ண விடாதபடி சனி பகவான் தடுப்பார். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை அவர் பார்க்கிறார். அதனால் அவர் ஒழுங்காக மெடிடேட் பண்ண முடியாதபடி உங்களை சிக்கல் பண்ணுற மாதிரிலாம் அவர் கண்டிப்பாக பண்ணுவார். நான் விடாமல் பண்ணுவேன். மாயை இப்படி தான் தடுக்கும். நெகட்டிவ் ஃபோர்ஸ் இது மாதிரி தான் கெடுக்கும். நான் மயக்கத்துக்கு மற்ற இது கெடுக்கிற மாதிரிலாம் என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. நான் தொடர்ச்சியாக உட்காருவேன். அது செய்கிறோம் இல்லைங்க, மனசு இந்த வைராக்கியம் வந்துடணும். காலம்புரை எந்திரிச்சதும் நார்மலாக என்ன பண்ணுறோம்? ஃபேஸ் வாஷ் பண்ணுறோம், ப்ரஷ் பண்ணுறோம். அது பண்ணாமல் யாரும் இருக்கீங்களா? வேணா சில சோம்பேறிகள், கொஞ்சம் ஒரு மாதிரி வீக்காக இருக்கிற ஆளுங்க பல்ல விளக்காமையே tea coffee, bed coffee, bed டீன்னு கொடுப்பாங்க. அது குடிச்சிட்டு கூட பல்ல விளக்குவீங்கல்ல, பல்ல விளக்காமல் அப்படியே இருப்பீங்களா? முதல்ல அதை மாதிரிலாம் குடிக்கவே கூடாது. அது தப்பு. அது உடம்புக்கு பெரிய கெடுதல். ஏன்னா உடம்பு நைட்டெல்லாம் அப்படியே ஹீட்டாக இருக்கும். அதில் வேறு மெடிடேட் பண்ணாமல் இன்னும் ஹீட் ஆகும். காலம்பரை எந்திரிச்சதும் பாத்ரூம் போகிறதுனா வந்துச்சுன்னா போயிடணும். ஃபேஸ் வாஷ் பண்ணணும், ப்ரஷ் பண்ணணும். பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் நல்ல குளிர்ந்த குளிர்ந்த நீரே. ரொம்ப எனக்கு ஈஸ்னோஃபிலியா கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருக்குது சார், வீக்காக இருக்கேன், அது வந்து ஒரு கப உடம்பு எனக்கு அப்படின்னாக்க கொஞ்சம் லைட்டாக வெத வெதப்பா, ரொம்ப சூடாக குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, வெத வெதப்பா அந்த தண்ணியை குடிச்சிட்டு நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும்.
அந்த இதெல்லாம் குடிக்கிறது வந்து கம்பல்சரி இல்லையா? பல்ல விளக்குறது. அதே போல தான் மெடிடேஷன். ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசை தாண்டிட்டீங்க அப்படின்னாக்கா டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் உட்காரணும். இது மாதிரி செவன்ட்டி பர்சன்ட் கெடுதல்கள் வர்றப்ப காலம்புற ஒரு வாட்டி, சாயங்காலம் ஒரு வாட்டி, இரு வேளையும் தியானம் பண்ணணும். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணணும். அப்போ கண்டங்கள் வந்தாலும் பெருசாக கலக்கம் வராது. அப்போதைக்கு ஒரு பதட்டம், ஒரு பயம் வரும். உடனே சேஞ்ச் ஆவீங்க. உடனே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அவன் இருக்கான், அவன் பார்த்துக்குவான் அப்படின்ட்டு இம்மீடியட்டாக மிராக்கிள். மற்றவன் பார்த்து ஆச்சரியப்படுவான். ஏய், இப்படி அடிபட்டவன் இவன் எப்படா இது பண்ணான், இப்படி பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி அடைஞ்சான் இவன் எப்படா, இவனுங்க இவ இவெல்லாம் இனிமேலாம் ஜெயிக்க முடியுமா, இந்த தொழில் இந்த வித்தையை காட்ட முடியுமான்னு நினச்சோம், எப்படி மீண்டு வந்தான் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி புகழ் மரியாதையில் பயங்கர கெடுற மாதிரி ஒரு சூழல் வந்து அதில் பெரிய ஆள் ஆகிற மாதிரி வரும். மெடிடேட் பண்ணால் கெட்ட தசாபுத்தின்னா அந்த புகழ் மரியாதை போகும், அந்த ஒழுக்கம் கெடும், நம்மளால் முடியாத மாதிரி வீக்கா சுகக்கேடுகள் வரும், உடலும் மனசும் பாதிக்கும். சிலருக்கு அவங்க அப்பா அம்மா ஜாதகம் ரொம்ப வீக்காக இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப சிக்கல்கள் வரும், கண்டங்கள் வரும், அம்மாவுக்கு இல்லை அப்பாவுக்கு பிரச்சனைகள் வரும். ஸோ கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்கள், அம்மா அப்பா அவங்களுக்கு ஒரு மரியாதை, அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிடணும். அது மாதிரி செய்கிறப்ப பெரிய அளவுக்கு கலக்கம் வராது. இல்லாட்டி அவங்களுக்கு ஏதாவது வீக்கான ஜாதகம் ஏதோ ஒன்று நடந்துருச்சு, அம்மா இறந்துட்டாங்க இல்லை அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னாக்க அது லைஃப் லாங்காக நீங்கள் இறக்குற வரைக்கும் அந்த பாதிப்பு ஒரு கலக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ இப்படி கவனிக்காமல் விட்டோமே, இல்லை இப்படி பண்ணிட்டோமே, இப்படி திட்டிட்டோமே, இல்லை அது மாதிரி கவனிக்கலையே அப்படின்லாம் வரும். அதனால் சின்னதாக ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலோ, அம்மா இல்லை அப்பா பெரியவங்க மதிக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கெல்லாம் இருந்தால் அவங்களெல்லாம் கண்டுக்கணும், அவங்கள்ட்ட போய்க்கணும். குரு மாதிரி உள்ளவர்கள். ஆன்ம சாதனை ரொம்ப முக்கியம். இந்த ஆன்மீக இந்த யாத்திரைகள் வேணாலும் மேற்கொள்ளலாம். If it is possible, உங்களுக்கு அதற்கேற்ற வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு ஒரு அப்படி உள்ளுணர்வு சொல்லுது அப்படின்னா அந்த கோயிலுக்கு போகிறது. இந்த இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடெல்லாம் பண்ணிக்கங்க. அப்போ பெரிய அளவுக்கு கண்டங்கள் வந்தாலும் அது உங்களை பாதிக்காது. எல்லோருக்கும் அது நடக்குங்க. விதிங்கிறது விதியால் விதியை மதியால் சற்று வெல்லலாம், ஒரு ஒரு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் நடக்கிறது நடந்தே தீரும், அந்த மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம என்ன தெரியாமல் அடிபட்டா, உதாரணத்துக்கு இப்போ நம்ம தெரியாமல் யாராவது ஒருத்தவங்க லேசாக அடித்தா கூட நம்மளுக்கு பெருசாக பாதிப்பு வரும். என்ன இப்படி அடிக்கிற, என்னன்னு மெல்லமாக அடிப்பா அப்படிம்போம். இதே இது தெரிஞ்ச பெரிய ஆக்சிடென்ட் வந்தால் கூட நேரம் சரியில்லை, விபத்து தாரை. அதனால தான் விபத்து தாரையில் நான் வண்டி நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போடுவீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போ ஸ்பீடு ஏற்றிக்கிங்க. அதிக விழிப்புணர்வோடு போகிறப்ப ஆக்சிடென்ட் நடக்காது. ஃபஸ்ட்டு நீங்களே அசர்ட்டிவாக பிஹேவ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆக்சிடென்ட் நடந்தால் கூட தப்பிச்சுக்குவீங்க. ஜக்குன்னு ஜம்ப் பண்ணி அப்படியே மேலேருந்து குதிக்கிறப்பயே கீழே உழறப்பயே பதட்டத்தோடு விழுந்தால் பயங்கரமாக அடிபடும். ஒரு கான்ஃபிடென்ட்டாக வந்து அங்கங்கே தேக்கிக்கிட்டு பெருசாக அடிபடாமல் தப்பிச்சிருவீங்க. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.